அம்மாடியோ, இவ்வளோ பெருசா சேனக்கிழங்குனா 2 கிலோல பார்த்திருப்போம், 5 கிலோல பார்த்திருப்போம், அவ்வளோ ஏன் அதிகபட்சமா 7 கிலோல கூட பார்த்திருப்போம். ஆனா இங்க பாருங்களேன், 29 கிலோவா. காய்கறியில இருக்கிறதுலயே பூசணிக்காயத்தான் இது வரைக்கும் நம்ம பெருசா பார்த்திருப்போம். ஆனா சேனக்கிழங்கு இவ்வளோ பெருசா பார்த்திருப்போமான்னு கேட்டா இல்லன்னு தான் சொல்ல முடியும். கோவை மாவட்டத்துல மேட்டுப்பாளையம் சாலையில இருக்கிற எம்ஜிஆர் மார்க்கெட்டுக்கு டெய்லியுமே பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்கள்ல இருந்து காய்கறிகள் வர்றது வழக்கமா இருந்துட்டு வருது. இந்த நிலையில தான் எம்ஜிஆர் மார்க்கெட்டுல நாசர் என்பவர் காய்கறி வியாபாரம் செஞ்சுட்டு வராரு. அந்த வகையில தான் இவரோட கடைக்கு 29 கிலோ 500 கிராம் எடை கொண்ட சேனைக்கிழங்கு ஒண்ணு விற்பனைக்காக வந்திருக்குது. இதை பார்த்த வியாபாரிகளும் அக்கம் பக்கத்து கடைக்காரர்களும் ரொம்பவே ஆச்சரியமா வந்து இந்த சேனைக்கிழங்க பார்த்துட்டு போறாங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, பாக்குற நம்மளுக்குமே ரொம்பவே ஆச்சரியமுற்ற வகையில தான் இந்த சேனைக்கிழங்கானது உருவத்திலையும் சரி வெயிட்லயும் சரி ரொம்பவே அதிக அளவுல இருக்குது. இந்த நிலையில தான் இதுவரைக்குமே இவ்வளவு எடை கொண்ட சேனைக்கிழங்கு வந்ததே இல்லைன்னு தற்போது வந்திருப்பது அதிசயமான ஒண்ணுன்னு சொல்லி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் சொல்றாங்க. இந்த யானை உருவம் கொண்ட சேனைக்கிழங்கோட வீடியோ தான் தற்போது சோசியல் மீடியால அதிகமா பகிரப்பட்டு வருது. இந்த சேனைக்கிழங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம எங்க கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு போங்க.
தேனியை தெறிக்க விட்ட டிவிகே இளைஞர் அணி கொள்கை புத்தகம் வழங்கும் விழாவிற்கு வரிசை கட்டி வந்த வண்டிகள். இதுதாங்க ரியல் படையப்பா சம்பவம் என்று இணையத்தில் வெளியாகி வைரலாகும் வீடியோ. புத்தாண்டு விழாவை முன்னிட்டு தேனி மாவட்ட இளைஞர் அணி தலைமை சார்பா கழக பொதுச் செயலாளரான என் ஆனந்த் அவர்களோட வழிகாட்டுதல் படி 300 பெண்களுக்கு சேலை, 100 ஆண்களுக்கு வேஷ்டி, 100 பொதுமக்களுக்கு அரிசி சிப்பம், அதோட பொதுமக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கொள்கை புத்தகமும் வழங்கப்பட்டிருக்குது. இந்த ஒரு விழாவுக்காக தேனி மாவட்டம் முழுக்க டிவிகே நிர்வாகிகளும் பொதுமக்களும் வண்டியில வரிசை கட்டி பயங்கரமா போயிருக்காங்க. சாதாரண மீட்டிங்கே இவ்வளவு கூட்டமா அப்படின்னு பாக்குற அனைவரையுமே வாய்ப்பிழக்க வைக்கிற விதமா தான் இந்த ஒரு வீடியோ அமைஞ்சிருக்குது.